இப்ப என்ன நினைக்கிறாங்க பெண்கள்னா, கேஸ்ல முடிவுல நான் ஜெயிக்கிறேனா இல்லையாங்கிறதுல மேட்ரு இல்லை, எனக்கு காம்பன்சேஷன் கிடைக்குதா இல்லையாங்கிறதுல மேட்ரு இல்லை. நாலு வருஷம் நீ கோர்ட்டுக்கு வரியா, உன்னை நான் கோர்ட்டுக்கு அலைய வைக்கிறேன்னா, இதுதான் நான் சாதிக்க போற விஷயம், இதுதான் நான் உனக்கு கொடுக்க போற மிகப்பெரிய தண்டனை. அந்த நாலு வருஷம் வாழ்க்கை இல்லாம கோர்ட்டு கேஸு பேப்பரு, நீங்க நிறைய கோர்ட்ல போய் பாருங்க, ஃபேமிலி கோர்ட்ஸ் இல்ல டிவிசி கோர்ட்ஸ், அடிஷ்னல் மகிழா கோர்ட்ஸ்ல பெருசு பெருசா பை மூட்டைகளை வச்சுக்கிட்டு பசங்க உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அவ்வளோ ரெக்கார்ட்ஸ் எடுத்து வச்சிருக்காங்க, எல்லாத்தையும் கையில வச்சுக்கிட்டு அந்த கோர்ட்டே கதின்னு மாறிடுறாங்க. நார்மலா கோர்ட்டு பக்கமே வராத ஒரு மனுஷனை கோர்ட் பேர்டா மாத்திடுறாங்க. ஒரு ஃபோர் நைன்டி எயிட் ஒரே ஒரு கம்ப்ளைண்ட், ஒன்றும் இல்லை, உங்களுக்கும் நடுவுல பிரச்சனை, ஹஸ்பண்ட்க்கு நடுவுல பிரச்சனையா இருக்கும், ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்கு நடுவுல பிரச்சனையா இருக்கும். ஒய்ஃப் வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க, அது four ninety eight A F I R ஆகி அது சார்ஜ் ஷீட் ஆகி அது ஒரு கோர்ட்ல பெண்டிங்கா இருக்கும். அப்புறம் நேரா போய் ப்ரொடெக்ஷன் ஆஃபீஸரை பார்த்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க, அது டொமஸ்டிக் வயலன்ஸ் ஆக்ட் கீழே ஒரு கம்ப்ளைண்ட் ஆகி அது ஒரு கோர்ட்ல பெண்டிங்கா இருக்கும். அதுக்கு நடுவுல போய் டைவர்ஸ் ஃபைல் பண்ணுவாங்க, அதுல ஒரு எம்சி ஃபைல் பண்ணுவாங்க, எனக்கு மெயின்டெனன்ஸ் வேணும்னு கேட்பாங்க. அங்க மெயின்டெனன்ஸ் கேஸ் ஒரு கோர்ட்ல நம்பர் ஆகி அது அந்த கோர்ட்ல தனியா இருக்கும். இதுக்கு நடுவுல ஒரு டைவர்ஸ் கேஸ் போட்டிருப்பாங்க, அதுல ஒரு இன்ட்ரிம் மெயின்டெனன்ஸ் போட்டிருப்பாங்க, இல்ல ரிட்டர்ன் ஆஃப் ஆர்டிகல்ஸ் போட்டிருப்பாங்க, இது இந்த கோர்ட்ல நம்பர் ஆகி இங்க தனியா இருக்கும். அப்ப பிரச்சனை ஒண்ணுதான், அந்த ஒரு ஆண்மகன் எத்தனை கோர்ட்டுக்கு அலையிறா இருப்பாரு.